திருவரங்கத்தமுதனார் அருளிச் செய்த இராமானுச நூற்றந்தாதி. முன்னை வினையகல மூங்கிற் குடியமுதன் பொன்னங்கழல் கமலப் போதிரண்டும் என்னுடைய சென்னிக்கு அணியாகச் சேர்த்தினேன் தென்புலத்தார்க்கு எண்ணுக் கடவுடையேன் யான். நயம் தரு பேரின்பம் எல்லாம் பழுதின்றி நண்ணினர்பால் சயம் தரு கீர்த்தி இராமானுச முனி தாளிணை மேல் உயர்ந்த குணத்துத் திருவரங்கத்து அமுதோங்கும் அன்பால் இயம்பும் கலித்துறை அந்தாதி ஓத இசை நெஞ்சமே. சொல்லின் தொகை கொண்டு உனதடி போதுக்குத் தொண்டு செய்யும் நல்லன்பர் ஏத்தும் உன் நாமமெல்லாம் என்றன் நாவினுள்ளே அல்லும் பகலும் அமரும்படி நல்கு அருசமயம் வெல்லும் பரம இராமானுசா இதென் விண்ணப்பமே. பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த விராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த விராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மணிசரை நீங்கி குறையல்பிரானடிக்கீழ் விள்ளாதவன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது வெண்ணெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மணிசரை நீங்கி குறையல்பிரானடிக்கீழ் விள்ளாதவன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது வெண்ணெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவிப் பூரியரோடு உள்ள சுற்றம் புலர்த்தி பொருவரும் சீராரியன் செம்மை இராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. என்னைப் புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னைப் பழவினை வேரறுத்து ஊழி முதல்வனையே பண்ணப் பணித்த இராமானுசன் பரம்பாதமும் என் சென்னித் தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. எனக்குற்ற செல்வம் இராமானுசனென்று இசையகில்லா மனக்குற்ற மாந்தர் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர் தனக்குற்ற அன்பரவன் திருநாமங்கள் சாற்றுமென்பா இனக்குற்றம் காணகில்லார் பக்தி ஏய்ந்த இயல்விதன்றே. இயலும் பொருளும் இசையைத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லா என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. மொழியைக் கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக் குறும்பாம் குழியைக் கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் பழியைக் கடத்தும் இராமானுசன் புகழ் பாடி அல்லா வழியைக் கடத்தல் எனக்கினி யாதும் வருத்தமன்றே. வருத்தும் புற இருள் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத் திரித்தன்றெரித்த திருவிளக்கைத் தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் இராமானுசன் எம் இறையவனே. இறைவனைக் காணும் இதயத்திருள் கெட ஞானமென்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்துறைய வைத்தாளும் இராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினைக் காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. மன்னிய பேருருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனைக் கண்டமை காட்டும் தமிழ்த் தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே.